ஆனால் இது பப்ளிக் யூஸ் பண்ணுற வண்டி. அந்த பப்ளிக் யூஸ் பண்ணுற வண்டிக்கு நீங்கள் பொறுப்போட தான் செயல்பட முடியும். அது காலாவதி ஆனதுன்னா எஸ் நோ அது பண்ணக்கூடாது. அதுக்காக நான் பழைய வண்டி தர முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து தமிழ்நாட்டில் நிறைய பழைய பஸ்ஸெல்லாம் ஓடலையா அப்படிங்கிறீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் சார், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். சமீபத்தில் ஒரு விமான விபத்து நடந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏர் இண்டியா.
அந்த விமானம் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் ஓல்டுன்னாங்க. நான் எனக்கு மனசுள்ள ஒரு கேள்வி வந்தது, ஒவ்வொரு விமான டிக்கெட்டுக்கும் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வாங்குறீங்க, உங்களுக்கு புதுசாக ஒரு விமானம் வாங்க முடியாதா? இந்த கேள்வி எனக்கு வந்தது. அப்போது தெரியல, அந்த மக்களுக்கு தெரியல அந்த விமானத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு. தெரியாமல் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. ஆனால் அந்த விமானத்தில் ஏறினவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக செல்ஃபி போட்டதை நம்ம பார்த்தோம். இப்போது அவங்களுக்கு நினைவுபடி அது தெரியல. ஆனால் ஆம்புலன்ஸில் ஏறுறவங்களுக்கு இது கரெக்டாக போயிடுமா அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நம்ம ஆம்புலன்ஸ் ஏறிட்டோம், நம்மளை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க, எப்படியும் சீக்கிரமாக கொண்டு போயிடுவாங்க அப்படி தான் நினைப்பாங்க. நம்பிக்கையோடு தன் வாழ்க்கை இனிமேல் தொடங்கும், இனிமேல் அது தொடரும்னு சொல்லி நம்பிக்கையோடு ஏறக்கூடிய வண்டி தான் ஆம்புலன்ஸ். சரிங்களா?
ம்.
அந்த ஆம்புலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் ஆம்புலன்ஸ் இவ்வளோ ஸ்பெஷல்? எதனால் வந்து ஹியூஜ் டிராஃபிக் இருந்தாலும் சிக்னல் இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்தோடனே சரக்குன்னு எல்லோரும் ஒதுங்குறோம், உடனே சிக்னலை மீறுறோம், என்னோட நீங்கள் போங்கங்கிறோம். அப்போ ஏன் அதை பண்ணுறோம்? அப்போ அது எவ்வளோ முக்கியமான வண்டி, இது நம்பிக்கையோடு ஏறும் வண்டி. அந்த ஏறும் வண்டியை நாம் அதே நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்கணும். நல்லா இருக்குங்க, நல்லா யூஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டில் வாங்கி தர்றது தப்பே கிடையாது சார்.